ஃபினான்ஸை பொறுத்தவரையும் நமக்கு ரெண்டு டைப்பாக லோன் கொடுக்குறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய சிபில் ஸ்கோர் அண்ட் then நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட சேலரி பேஸ் பண்ணி நமக்கு பர்சனல் லோன் கொடுக்குறது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு சில பேங்க் பார்த்திங்கன்னா அவங்களோட டைஅப் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது டிவிஎஸ் கிரெடிட், பஜாஜ், சோலா ஃபினான்ஸு, அந்த டிஎம்ஐ ஃபினான்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு ஃபினான்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட் ஷாப்பிங் ஆப்பில் வந்து அவங்க டைஅப்பில் இருப்பாங்க. இப்போ நான் வந்து ரீசெண்டாக எனக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ரீசெண்டாகவே மோஸ்ட் ஆஃப் நிறைய பேருக்கு வந்திருக்கும் ஃப்ளிப்கார்ட் இஎம்ஐ அப்படிங்கிற மாதிரி நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து வந்திருப்போம். இது ஒரு சிலருக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. அப்படி நான் வந்து எனக்கு டிஎம்ஐ ஃபினான்ஸ் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் லோன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து இந்த டிஎம்ஐ ஆப்லேருந்து நான் செக் பண்ணும்போது எனக்கு எந்த டீட்டெயிலுமே இருக்காது. ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட் ஷாப்பிங்கில் இந்த மாதிரி இஎம்ஐக்காக புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சிபில் ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவிஎஸ் கிரெடிட் இது ரெண்டுத்தில் லோன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்குறாங்க. அப்படி தான் நான் வந்து லோன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு டைப்பாக பே பண்ணலாம். ஸோ இஎம்ஐ அப்படிங்கிறது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுவலாக, இன்னொன்று வந்து ஆட்டோ டெபிட் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸில் எனக்கு வந்து நான் டேரெக்டாக ஃப்ளிப்கார்ட் ஷாப்பிங்லேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதுனால என்னால் வந்து இந்த ஒரு ஆப்பில் எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் பார்க்க முடியல. எனக்கு வந்து லோன் அமௌண்ட் எவ்வளோ எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே வந்து காட்டல. ஸோ நீங்கள் மேபி ஷாப்பிங் ஃப்ளிப்கார்ட் ஷாப்பிங்லேருந்து எடுத்தாலும் உங்களுக்கு இதே போல் தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎம்ஐ ஃபினான்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு வெப்சைட் லிங்க் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின்னா உங்களுடைய அந்த டிஎம்ஐ ஃபினான்ஸில் நீங்கள் லோன் எடுக்கும்போது ஒரு நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க, ஃபோன் நம்பரு, அந்த ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பரை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். இந்த ஒரு டிஎம்ஐ ஃபினான்ஸ் வெப்சைட்டுக்குள்ளே வந்தோடனே இங்கே த்ரீ லைன் இருக்கும் ரைட் சைடில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு கேட்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் போர்ட்டல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்டர் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கப்புறம் வீடியோ வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கிறதுனால எனக்கு ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ பே பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இங்கே வியூ அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட் சம்மரின்னு வந்து இருக்கும். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா இத்தனை மந்த் பே பண்ணியிருக்கோம், எந்த மந்தில் பே பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் பார்த்துக்கலாம். இதில் இன்னும் நமக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சம்மரி எவ்வளோ இருக்குது, எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம், எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இப்போது எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், ஒன்று ஆட்டோ டெபிட் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாக பே பண்ணணும். ஆட்டோ டெபிட் அப்படின்னாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய யூபிஐ ஆப்பில் இருந்தோ இல்லை உங்களோட நெட் பேங்கிங்கில் இருந்தோ இல்லை நீங்கள் உங்களுடைய ஏடிஎம் கார்டுலேருந்தோ, ஐ மீன் நீங்கள் ஏடிஎம்னா அப்பயே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மூணு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஆட்டோ பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இல்லை ப்ரோ எனக்கு வந்து ஆட்டோ பேமெண்ட் வேணாம், நான் மேனுவலாக பே பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுடைய கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணி அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மேனுவல் பேமெண்ட்டை வந்து பண்ணிக்க முடியும். மேனுவல் பேமெண்ட் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர் மந்த்துக்கு ஐ மீன் மந்தில் மூணாந்தேதி. ஸோ மூணாந்தேதி நீங்கள் வந்து மேனுவலாக பே பண்ணுறது. நாலு இல்லை அஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ ஜிபேலாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டேரெக்டாக நான் ஜிபே ஓப்பன் பண்ணிக்கிறேன். அங்கே சர்ச் பார் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா டிஎம்ஐ ஃபினான்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற மாதிரி தான் இதில் நான் வந்து பே பண்ணிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி அவங்க அமௌண்ட் அனுப்பியிருக்காங்க. நான் ஒரு ரூபா அனுப்பியிருக்கேன். எகெயின் இந்த மந்த் பேமெண்ட்டு நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபா எழுபத்தி ஒரு பைசா இது வந்து நான் பே பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறுபா தான் வரும். பட் பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படிங்கிறது அந்த நான் லோனை பர்ச்சேஸ் பண்ணும்போது எந்த விதமான ப்ராசஸிங் ஃபீஸ் கிடையாது. ஸோ ஃபுல் அமௌண்ட் கொடுத்துட்டேன். அதனால் அந்த ஒரு அமௌண்ட்டை இப்போ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நான் வந்து பே பண்ணியிருக்கேன். இப்படி தான் நீங்கள் வந்து பே பண்ணணும் டிஎம்ஐ ஃபினான்ஸில். இதுவே நீங்கள் வந்து லோன் ஆப்பு, உங்களோட பர்சனல் லோன் இருக்கு இல்லையா, ஸோ அதில் நீங்கள் வந்து ஆப்லேருந்து லோன் எடுத்திருக்கீங்கன்னா டேரெக்டாகவே இந்த ஒரு ஆப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அப்போ உங்களுக்கு வந்து இந்த டேஷ்போர்டில் வந்து காட்டும். அதே போல் நீங்கள் பே நவ் கொடுத்து நீங்கள் பே பண்ணிக்க முடியும். இப்படி தான் நீங்கள் டிஎம்ஐ ஃபினான்ஸ் ஆப்லேருந்து ஷாப்பிங்காக நீங்கள் லோன் எடுத்தாலும் சரி, இல்லை பர்சனல் லோன் எடுத்தாலும் நீங்கள் பே பண்ணுற ஆப்ஷன் இப்படி தான் இருக்கும்.